நான் வந்து ரொம்ப இந்த விரதம் இருக்கிறது, இந்த தலை குளிச்சுட்டு போய் சாமி அப்படியே வெட்டு அதெல்லாம் இருந்த ஒரு காலத்துல. ஆனா அதுக்கான ஆன்சர் எல்லாம் எனக்கு இப்பதான் கிடைக்குது. ஸோ நான் வந்து என்னுடைய என் கிச்சா மாமா, எங்க கோவிந்தா மாமா, அது எங்க அம்மா, எங்க அப்பா, இப்படி உறவுகளா நான் ஆனதுக்கு அப்புறம் என்னோட பக்தி வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. யாராவது கேட்டா பைத்தியம் கூட சொல்லுவாங்க, பட் அதை பத்தி கவலை இல்லை. நான் வந்து அந்த அளவுக்கு தான் சாமி கும்பிடுவேன். இப்போ நான் உட்காந்துட்டே இருப்பேன். நான் சாப்பிட ஒரு பிரியாணி சாப்பிட போறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி திரும்பினா என் சாமி எல்லாம் உட்காந்துருக்கோம். அம்மா எல்லாரும் எடுத்துக்கோங்க, நான் சாப்பிட போறேன் அப்படின்னுவேன். அதுக்காக நான் வச்சு அந்த ஆரத்தி காட்டி இந்த சுவாஹாலாம் சொல்லிட்டு அப்படிலாம் இல்லை. அம்மா நான் சாப்பிட போறேம்மா, நீங்களாம் சாப்பிட்டீங்களா, எடுத்துக்கோங்க, நான் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்றேன். இப்படி திரும்பிப்பேன். 10 நிமிஷம் கழிச்சு நான் எடுத்து ஓகே பாய் அப்படின்னு நான் சாப்பிட்ருவேன். ஸோ என்னோட பக்தி வந்து வேற மாதிரி இருக்கும். என்னோட பக்தியில இன்னொரு இப்போ ஒரு மிராக்கல் ஒன்று நடந்துச்சு.
சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து மங்களூர் ட்ரிப் ஒரு பெருசாக போட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். இதுக்கு முன்னாடி அந்த கோரே கஜான்னு ஒரு சுவாமி, அவருக்கு நான் வந்து ஒரு விஷயம் எனக்கு ஒன்று நடக்கணும்னு நினைச்சப்ப என்னோட நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து மங்களூரியன். அப்போ அந்த பொண்ணு சொல்லுச்சு, அம்மா கோரே கஜான்னு ஒருத்தங்க இருக்காங்க, நீங்க வந்து சாமி கும்பிடுங்க நடக்கும் அப்படின்னாங்க. யாருன்னா நம்ம ஊர் வந்து பாண்டிமுனி அந்த மாதிரி ஒரு
முனீஸ்வரர். ஆமா.
இந்த மாதிரி ஒரு காவல் தெய்வம்.
சுவாமி. அப்ப நான் வந்து சரி கோரகஜா அப்படின்ட்டு வேண்டிட்டேன். வேண்டின்னு ஒரு 4-5 நாள்ல அது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்க மங்களூர் பிளான் பண்றோம். அப்ப நான் அவகிட்ட காசு கொடுக்குறேன். இந்த காசு கொடுத்துட்டு கோரே கஜாக்கு போட்டுருடின்னா அவ சொல்றா, இல்லம்மா அவர் நீங்க வந்து வாங்கிப்பாரு, நீங்க வந்து நீங்களே வருவீங்க வாங்கிப்பாரு. நாங்க ஆனா உண்மையிலேயே நாங்க மங்களூர் வந்து நினைச்சு கூட பார்க்கல நாங்க மங்களூர் போக போறோம் அப்படின்னுட்டு.
ஆ.
ஆனா நாங்க மங்களூர் போனோம். நாங்க வந்து ஒரு பிளான் பண்ணி எங்க ஸ்பிரிச்சுவல் கேங் இருக்குது, நாங்க போயிட்டோம். போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு மங்களூர் என்ட்ரி ஆகிறோம். அது வரைக்கும் அந்த கோரே கஜா பத்தி எங்களுக்கு தெரியல, மறந்துட்டேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னுட்டு. இப்படி இப்படி பாஸ் பண்ணும்போது நான் வந்து அவர் டிரைவர் பிரசாந்த் சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றேன், இங்க ஒரு ஹஜ்ஜி இருக்கிறாரா அப்படின்னா. அப்ப அந்த புள்ள சொல்லுது, அடுத்த தெருதாம்மா கோரே கஜாருன்னா எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அவர் எப்படி வாங்கினார் பாருங்க சாமி, ஐ கோரே கஜா ஆமா இவர் தான் அப்படின்ற. போலாம் அப்படின்னா போறோம். போனா அங்க வந்து இந்த சரக்கு சுருட்டு, அவருக்கு வந்து இந்த தின்பண்டங்கள்லாம் இருக்குது. நான் போறேன். அப்ப வந்து கோயில்ல கேக்குறாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்ன்றாங்க. அப்ப நான் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றேன். நானே போய் அவருக்கு எல்லாமே பண்ணி, எப்ப கேட்டாங்க பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு சொல்லிச்சு நீங்களே வருவீங்கன்னுட்டு பண்ணியாச்சு.
நீங்களே வருவீங்கன்னு.
அதுக்கப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் பாரதி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் இப்ப பாரதி மங்களூர் போறாரோ இல்லையோ கோரேகஜா கிட்ட போயிட்டு போயிட்டு வருவா. அவளுக்கு பயங்கரமா நடந்துகிட்டு இருக்குது எல்லாமே.
ஆமா, ஆமா.
இப்ப கூட எனக்காக கோரேகஜா போய் பார்த்துட்டு வந்திருக்கா. நான் இங்க வந்த உடனே முதல்ல அவருக்கு தான் முதல்ல காசு கொடுத்த, நீ அடுத்த வாட்டி
ஆமா, இன்னைக்கு பிரசாதத்தோட வந்திருக்காங்க. போட்டு அவருக்கு அப்படின்னு.